தூத்துக்குடி மீனவன், அதாவது தூத்துக்குடி மீனவன் சொல்கிறதோட என்னோட நண்பன் சொல்லி சொல்லலாம். சின்ன வயசுலேருந்து ரொம்ப நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே அவங்க சுனாமி காலனியில் இருந்தாங்க, நான் வந்து பக்கத்தில் குவார்ட்டர்ஸில் இருந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையிலேருந்தே ஒன்றாவே இது பண்ணிகிட்ருப்போம். இப்போவும் அதோட நட்பு தொடர்ந்துட்டுருக்கு. அவருடைய வீடு வந்து பால் காய்க்காங்க. அவருடைய கடினமான உழைப்புக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அவருடைய பால் காய்ப்பு வீட்டு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் ரொம்ப பிஸியாக இருக்காரு. ஹாய் சொல்லுங்க.
Hi hi hi. ரொம்ப உள்ள அந்த இது வந்துகிட்டே இருக்கா, கண்ணெல்லாம் எரியுது.
புகை புகை அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஓமகுண்டம் வளர்க்கலாம். சரி நீங்கள் பாருங்க உள்ள இருக்காங்க.
ஆ.
அவன் பிள்ளை உள்ளே உட்காந்துருந்துச்சு, புகையை போட்டு விரட்டி விட்டாங்க. சரி நீ ஹாய் சொல்லு. ஹாய். இன்னைக்கு என்ன நடக்கு? ஆ, பால் காய்க்காங்களா? உங்கள் வீடா? ம். வீடு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமாக தான் இருக்குது.
ஒரு நாள் கஷ்டப்பட்டு உழைச்சி
கஷ்டப்பட்டதுக்கு உருப்படியாக இப்போ ஒரு வீடு கட்டி இருக்குது, போதும்.
ம்.
ஓம் நமோ கணபதயே நமோ. நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகார்யே சர்வதாய ஸ்வாஹா. நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகார்யே சர்வதாய ஸ்வாஹா. ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய.
பக்கம் உள்ளே வந்து ஓமகுண்டம் அந்த பால் காய்ப்புக்குள்ள வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு சைடு பாருங்களேன், சமையல் வேலை நடந்துகிட்ருக்கு. ஃபுல்லாக மெனுவெல்லாம் பார்த்தாலே வித்தியாச வித்தியாசமான மெனுவாக இருக்குது. கேப்ப தோசை, மூலிகை துவையல், அந்த மாதிரி வித்தியாசமான மெனுவாக இருக்குது. காலையிலைக்கும் மதியத்துக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. காளான் வெட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஆனால் இன்னைக்கு காலையில் என்னதெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னதெல்லாம் ஸ்பெஷலாக சொல்லுங்கள்.
கம்பு கேசரிண்ணே.
ஆஹா, கம்பு கேசரியா?
ஆ, கேப்சிகம் உளுந்த வடை,
பாரம்பரியமான ஃபுட்டு. சே ஆ
ஆப்பம், தேங்காய் பால்,
ஆ ஆ
தேங்காய் பால், தோசை, சாம்பார்.
ஆ. தோசை என்ன வெரைட்டிலாண்ணே?
தோசை வந்து புதினா தோசை.
புதினா தோசை, பூண்டு தோசை, எல்லாமே வித்தியாசமானது.
பூண்டு தோசை, பிளெயின் தோசை.
பிளெயின் தோசை எல்லாம் வித்தியாச வித்தியாசமானது.
வித்தியாசமானது.
சரிண்ணே. வேலை நவதானிய சட்னியா?
நவதானிய சட்னி. ஆமாம், நவதானியங்களை வச்சு கம்பு, சோளம் இதை வச்சு ஒரு சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், காஃபி, அந்த மாதிரி.
ஆஹா, சூப்பர்ண்ணே. ஆ ஆ ஆ சரிண்ணே. சரிண்ணே. ஆ ஆ. உங்கள் கேட்ரிங் எங்கே உள்ளதுண்ணே? நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நம்ம அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையிலேருந்து வரீங்கண்ணே.
அனாஸ்.
அன்னாஸ்.
அனாஸ் மகால்.
அனாஸ் மஹால்.
ஆ ஆ.
சரிண்ணே, நன்றிண்ணே. பாருங்களேன் எவ்வளோ வேகமாக முட்டைக்கோஸ் வெட்டுறாங்க பாருங்க, வெறும் அருவாமனையை வச்சு. பாருங்க, அத்திப்பழம் ஊற வச்சுருக்காங்க, அல்வா செய்ய போகிறாங்க. அத்திப்பழம் அல்வா வித்தியாசமாக இருக்குல்ல? நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு கேள்விப்படுது அத்திப்பழம் அல்வா. சமையல் வேலைலாம் அடி பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. காலையில் சாப்பாட்டுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிங்கண்ணா வேலையை?
நாங்கள் 4 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சோம்.
4 மணிக்கெலாம் ஆரம்பிச்சிட்டிங்க. நடக்கட்டும்.
ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா 120 வருஷம். அது சராசரியா இந்த நம்ம கிரகம் ஒவ்வொரு கிரகம் கூடவே பயணிப்பார். அதே மாதிரி நம்ம சரிங்க வாங்க, அப்படியே கும்பம் வச்சிருக்க ஆள் ஃபுல்லாக வாங்க, வரிசையாக வாங்க. பசுமாட்டோட வால்ல இருந்து தலை வரைக்கும் அப்படியே அந்த அஞ்சு
காலம் தலை வரைக்கும் அப்படியே விட்டு விட்டு.
அகிலாண்ட ஈஸ்வரிய நமஹ, பிரம்மாண்ட நாய நமஹ, மகாதேவி நமஹ, மகாசுரபிண்ய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாரூபரண்யாம் நானாவித பரிமள மந்திர புஷ்பாஞ்சலி நமசோஸ்லாம் சமர்ப்பயாமி. ரட்சை ஓம் ஸ்ரீ மகாசுந்தர ரூபாய நித்ய பரிமள கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
இருக்கு, நல்லா பொங்கட்டுமே. அதுக்கப்புறம் வச்சாலே இருக்கும்.
மறைக்குது மறைக்குதா?
வரமாட்டாங்க.
கிழக்கு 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 பொங்கி நல்லா பொங்கட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடிமீனவன். இன்னைக்கு வந்து எங்களுடைய பல நாள் கனவு. நாங்கள் வந்து ரொம்ப வருஷமா இந்த வீடை வந்து கட்டிட்டு இருந்தோம். ரொம்ப வருஷமாண்டா எங்கள் பரம்பரையில் யாருமே இப்போ அந்த வீடு வந்து கட்டினது கிடையாது.
ரொம்ப வருஷமா.
புதுசாக இப்போ வந்து நாங்கள் வந்து வீடு கட்டி அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து என்னது பால் அது வச்சிருக்கோம்.
கிரகப்பிரவேசம்.
இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நாங்கள் நினைச்சே பார்க்கல, அந்த அளவு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே அப்படி என்ன சொல்லுன்னு தெரியலைங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. செம ஹாப்பி. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு வீடு கட்டுறது வந்து பல நாள் கனவு, பல நாள் ஆசை. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு வந்து அதோட அருமை, அதோட வழிகள் எல்லாமே தெரியும். எங்களுக்கு ஆல்ரெடி சொந்த வீடு இருந்தாலும் அந்த ஒரு சின்ன வீட்டில் வந்து நாங்கள் ஒரு 4 குடும்பமாக இருந்து, 4 குடும்பம் அப்பா அம்மா சேர்த்து 5 பேர் ஆச்சா, 5 குடும்பமாயிரும்.
சொந்த வீடுனா அது யாருக்குள்ளது?
எங்கள் அப்பா அம்மாக்குள்ளது, அது கவர்மெண்ட்டுக்குள்ளது.
இல்ல, கட்டவே இல்ல.
அப்பா, ரொம்ப
என்னம்மா?
ம்.
நாளா வீடு கட்டிட்டு இருக்கா.
அம்மா,
ஆமா,
அந்த நாள் ரொம்ப நாள், அதான் ரொம்ப நாள், அதான் ரொம்ப நாள்,
அதை விட ரொம்ப நாள் ஆயிட்டான்.
அதனோட ரொம்ப நாள் ஆச்சா.
அதான் ரொம்ப.
அதுதாங்க கட்டுறதுக்கும் பல கஷ்டங்கள். சும்மா சாதாரணமான ஒரு வீடு கட்ட முடியாது. அவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டி வந்து இந்த வீடை வந்து கட்டி இன்னைக்கு காலையிலேயே சாமி கும்பிட்டு.